உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787.
என்னுடைய குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகளும் இருக்கு?
கோடி தெய்வத்தை கும்பிட்டாலும் குல தெய்வத்தை கும்பிடணும். நாராயணனோ பிரம்மனோ முருகனோ யாருக்கும் குலதெய்வமா வராது. 12 ராசிக்கு 12 தலைமுறை.
ம்.
13வது தலைமுறை வரும்போது குலதெய்வம் மாறிடும். பாட்டன் சம்பாரிச்ச சொத்து பேரனுக்கு பங்கு இருக்குதுன்னா பாட்டன் செஞ்ச பாவத்திலையும் பங்கு இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அதுதான் குலதெய்வம். எனக்கு குழந்தையே கிடைக்கல, கல்யாணம் முடிச்சோம், எங்களுக்கு வாரிசு வரல, இது குலதெய்வ தோஷம்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிட சங்கம் பேராசிரியர் டாக்டர் KV Sri Ravishankar அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கோம் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
சார், நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசினாலும் இன்னும் வரைக்கும் இந்த குலதெய்வம் பற்றின புரிதல் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்ன வரைக்கும் நிறைய பேர் வந்து குலதெய்வத்தை தேடி பயணப்பட்டுட்டே இருக்கிறாங்க. எந்த ஜோதிடத்தை போனால் என்னோட குலதெய்வம் சரியாக தெரியணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் இருக்காங்க. இப்போ குலதெய்வத்தை பற்றி நான் தெரியணும் அப்படிங்கிறதுனா, குலதெய்வம்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. என்னுடைய பூர்வீக முன்னோர்கள் வந்து வழிபட்ட ஒரு குலதெய்வம், அதை நான் எப்படி சரியாக கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
ரொம்ப அற்புதமான கேள்வியை இன்னைக்கு வச்சுருக்கீங்க. இதுக்கு பதில் சொல்கிறதுக்கு உண்மையாலுமே நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு அது ஒரு பெரிய பாக்கியமாக கருதுறேன். முதலில் என்னுடைய குலதெய்வம் மேல்மலையனூர் அங்காளம்மன்.
ம்.
அந்த அங்காளம்மன் மனதார் வணங்கி இஷ்ட தெய்வ பட்டீஸ்வர துர்க்கியம்மை, கீரனூர் துர்க்கியம்மை, இப்படி நிறையா தெய்வங்கள், அந்த தெய்வங்களை எல்லாம் வணங்கி கோடி 8 கணபதி பகவானையும் 1,08,000 பராசித்தி அன்னிகளையும் 1008 சிவலிங்க தெய்வங்களையும் 108 நாராயண ஸ்தலங்களையும் ஆறுவிடை வீடு முருகனையும் நவக்கிரக தெய்வங்களையும் குருமார்களையும் ரிஷிமார்களையும் ஆழ்வார்களையும் வணங்கி இந்த பதிவுக்குள்ள போலாங்க.
ம். ம். ம்.
பாருங்க, குல தெய்வம் என்றால் என்ன அப்படின்னா, குலம் பிளஸ் தெய்வம்.
ம்.
ஒரு குலத்தவே கட்டி காக்கக்கூடிய தெய்வம் தான் குல தெய்வம். நீங்க ஒவ்வொரு சாதிக்கு ஒரு தெய்வம் இருக்கும்.
ம்.
ஒரு செட்டியார் வம்சத்தை பார்த்தீங்கன்னா சவுடேஸ்வரி அம்மனை கும்பிடுவாங்க.
ம்.
முதலியார் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மனை அந்த சமுதாயத்துக்கு வச்சு கும்பிடுவாங்க.
ம்.
எங்களை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நாங்கள் தெய்வ புலவர் திருவள்ளுவர் தான் எங்களுக்கு, திருவள்ளுவர் தான் எங்களுக்கு குல தெய்வம்.
ஓகே.
புரியுதுங்களா? நாங்கள் அவரை கொடுத்து அவரை வச்சு கும்பிடுவோம். தேவர் சமுதாயத்திற்கு ஒருத்தர் வச்சு கும்பிடுவாங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும்.
ம்.
அவங்க ஒரு சாதிக்குன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அது வேறு.
ம்.
ஆனால் குலதெய்வம் என்பது ஒவ்வொரு சாதியிலையும் ஒவ்வொரு பிரிவு இருக்கும்.
ம்.
இப்போ எங்கள் வள்ளுவர் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு பிரிவாக இருக்கும்.
ம்.
இன்னொரு சமுதாயத்தை எடுத்திங்கன்னா அவங்க சமுதாயத்திலேயே இத்தனை சாதி, இத்தனை குலம், இத்தனை பிரிவுன்னு இருக்குது, அந்த உட்பிரிவு இருக்குது.
ம்.
அப்போ அந்த பிரிவுக்குள்ளார ஒரு சமூகத்தை, ஒரு சமுதாய சாதி ஒன்றும் அதில் இருக்கக்கூடிய பிரிவுகள் வேறு.
ம்.
அந்த பிரிவுகளில் இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குலமாக அவங்க ஒரு சாமியை எடுத்து வச்சு ஒட்டுமொத்த அந்த குலத்திற்கு நன்மை செய்வதற்கு வணங்கக்கூடிய தெய்வம்தான் குலதெய்வம்.
ம்.
அந்த குலதெய்வம் என்பது யார் அப்படின்னா, எங்கள் அப்பா எங்கள் பாட்டன் சொல்லி கும்பிட்டுருப்பார் அந்த குலதெய்வத்தை.
ம்.
எங்கள் பாட்டன் எங்கள் அவருடைய அப்பா சொல்லி கும்பிட்டுருப்பார், அவருடைய அப்பா அவருடைய அப்பா சொல்லி கும்பிட்டுருப்பார்.
ம்.
அப்போ வம்சாவளியை பாட்டை பூட்டை முப்பாட்டை இப்படி எல்லாருமே வம்சாவளியாக கும்பிட்டு வந்த தெய்வம் தான் குலதெய்வம்.
ம்.
அப்போ ஒரு குலதெய்வம் என்பது அந்த குலத்தினுடைய மூத்தவர் என்று பொருள்.
ஓகே.
நம்ம தெய்வம்னு சொல்கிறோம், அங்காளம்மன் நாங்கள் சொல்கிறோம், எங்கள் குலதெய்வம் அங்காளம்மன் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் எங்கள் குடும்பத்திற்கு மூத்தவங்க அவங்க தான்.
ம்.
புரிஞ்சுதுங்களா? எங்களுடைய முன்னோர் முதியோர்கள் எங்கள் பாட்டை முப்பாட்டை இப்படி தவறி போயிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆத்மா பூரா போய் எங்கே நிற்குன்னா குலதெய்வத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்போ குலதெய்வத்தை கும்பிட்டா முன்னோர்களை கும்பிடுவதாக ஐதீகம்.
ஓகே.
அதனால குலதெய்வ வழிபாடு. அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, கோடி தெய்வத்தை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை கும்பிடணும்.
ம்.
ஆள் போல் தலைத்து அருக போல் வேறொன்று வேண்டும் என்றால் குலதெய்வத்தை கும்பிடணும்.
ம்.
குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் இருக்குது, இந்த நாள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
இப்போ நம்ம சென்னையில் இருக்கிறோம் அப்படின்னா, இந்த சென்னையில் இன்னைக்கு மழை பெய்யுது அப்படி வச்சுக்கிறோம், மழை பெஞ்சிட்டு இருக்குது இப்போ.
ம். ஆமா.
அப்போ இன்னைக்கு இந்த நாள் இன்னைக்கு மழை பெய்யணுங்கிற விதி இருக்கிறனால பேசுது.
ம்.
இந்த நாள் ஒன்று செய்யணும், அது செய்யாத விஷயத்தை 9 கோள் செய்யும், 9 கிரகங்கள் கண்டிப்பாக செய்யும்.
ம்.
இந்த 9 கோள் செய்யாத ஒரு விஷயத்தை பாருங்க, ஒருத்தர் ஜாதகம் இருக்கு, அவருக்கு நாளும் யோகமாக வேலை செய்யலை, ஜாதகத்தில் நல்ல யோகங்கள் இருந்தும் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால், அப்படியே அந்த ஜாதகம் முடங்கி இருந்தா இதை சரி செய்யறது யார் என்றால் குலதெய்வம்.
ம். ஓகே.
அப்போ நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாத ஒரு விஷயத்தை குலதெய்வம் செய்யும்.
ஓகே.
அதுதான் குலதெய்வத்தோட மகிமை.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி குலதெய்வம் தெரிஞ்சிருக்கு. நாங்க காலங்காலமா எங்க தாத்தா, பாட்டி எல்லாருமே வம்சாவளியா நாங்க கும்பிட்டு வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நிறைய பேருக்கு குலதெய்வம் யாருங்கிறதே தெரியாம இஷ்ட தெய்வத்தை குலதெய்வமாக பாவிச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப இது வந்து நிறைய பேர் தோஷமாகவும் கருதுறாங்க. இது வந்து குலதெய்வம் தெரியாத ஒரு தோஷம், இதனாலதான் இவங்களுக்கு வந்து குலதெய்வம் தெரியல, நீங்க வந்து அந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணி அதுக்கு பரிகாரம் செஞ்சாதான் உங்களோட குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேள்வி. இதில் என்ன நடக்கு அப்படின்னா, ஒரு விஷயம் குலதெய்வம் தெரியாதவங்க கும்பிடுறாங்கன்னா, இப்போ பாருங்க, சிவபெருமான குலதெய்வமாக கும்பிடுவாங்க.
ம்.
சிவபெருமான் யார் என்றால், அதாவது எங்கள் குலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, உங்கள் குலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது, அது குலதெய்வம்.
ம்.
இந்த குலதெய்வங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த குலதெய்வத்திற்கே குலதெய்வம், அல்லது நாம கும்பிடுற முருகன், விநாயகர், பார்வதி, சிவன், பிரம்ம, இப்படி பிரம்மன், சரஸ்வதி, இப்படி எல்லா தெய்வத்திற்கும் குலதெய்வமாக யார் இருக்கிறாருன்னா சிவபெருமான் இருக்கார்.
ம். ம். ம்.
ஆக சிவபெருமான் வந்து மனிதர்களுக்காக குலதெய்வம் அல்ல. அவர் வந்து மனிதருக்கு மட்டுமில்லை, எல்லா சக்திக்கும் அப்பாற்பட்டவர் அவர்.
ம்.
அவர் தான் இந்த பிரபஞ்சம் ஒன்றும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நாராயணனோ பிரம்மனோ முருகனோ யாருக்கு குலதெய்வமாக வராது, வராது.
ம்.
இவங்களுக்கு குலதெய்வம் தெரியல. நீங்கள் அப்படியே இந்த கேள்வித்தை சொன்னீங்க, இவங்களுக்கு குலதெய்வம் வரவே வராது வச்சுக்கல.
ஓகே.
இவங்களுக்கு ஒரு காலத்தில் குலதெய்வம் மறந்து போனதுனால வம்சாவளியாக கும்பிட்டு வந்தாங்க.
ம்.
அப்போ விட்டுறாங்க. விட்டு போட்ட காரணத்தினால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, எங்களுக்கு முருகன் தான் குலதெய்வம் அப்படின்னு அங்கே ரெண்டு பேரையும் போய் கும்பிட்டதை நினச்சிக்கிட்டு இவங்களும் அவங்களுக்கு பின்னாடியே போயிட்டாங்க.
ம். ஓகே.
ஆனால் உண்மை அது அல்ல.
ம்.
இப்போ ஒரு செட்டியார் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டால் சவுடேஸ்வரி குலதெய்வம்.
ம்.
ஆனால் அவங்க குலதெய்வம் இந்த சமூகத்துக்கு தான்.
ம்.
ஒவ்வொரு குலம் இருக்கும், அந்த குலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வெவ்வேறு தெய்வம் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது.
ஓகே.
புரியுதுங்களா? இது மாறும். இவன் காலப்போக்கில் கால வளர்ச்சியில் விட்டுட்டாங்க.
ம்.
இதனால் தோஷம் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும்.
ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் இதுக்குள்ளார நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் சுருக்கமாக காலம் கருதி சொல்கிறேன்.
ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா 12 தலைமுறை, ஒரு ராசிக்கு ஒரு தலைமுறை, 12 ராசிக்கு 12 தலைமுறை, 13வது தலைமுறை வரும்போது குலதெய்வம் மாறிடும்.
ம். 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 ம்.
ஒரு ஜீன் எத்தனை தலைமுறை இருக்குது? 13 தலைமுறை அவங்க ஜீன் இருக்கும்.
3 தலைமுறை. ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ.
13 தலைமுறை அவங்க ஜீன் இருக்கு. அப்போ 12 கட்டத்தை தாண்டினது 13வது கட்டத்துக்கு வர்ற போது இந்த குலதெய்வத்தினுடைய தன்மை மாறிவிடும்.
ஓகே.
அது ஏன் மாறுச்சு, அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், நம்ம எப்படி வணங்கணுங்கிறதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது.
ம். கண்டிப்பாங்க. ஸோ அத பத்தியும் நம்ம தொடர்ந்து பேசலாம். இப்ப நெறைய பேரு நீங்க சொன்ன மாதிரி இந்த குலதெய்வம் தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது அப்படின்னா, இப்ப கிரகங்களுடைய அமைப்புல தான் வந்து தோஷங்களாக மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி கிரக அமைப்பு தோஷம் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா, அது கண்டிப்பா குலதெய்வ தோஷம் தான். நீங்க கண்டிப்பா இது வந்து ஒரு ஜோதிடர பார்த்து அதுக்கான பரிகாரம் நீங்க செய்யணும் அப்படின்னு எந்த கிரகத்தினுடைய அமைப்பு பார்த்து சொல்வீங்க?
பாருங்க, ஒரு கிரகங்கிறது 9 கிரகம்தான்.
ம்.
கிரகங்கள்ல குலதெய்வம் அப்படிங்கிறது ராகு கேது தான்.
ஓகே.
காரணம், இப்போ நான் வந்து ஜாதகன், அப்போ ஒரு ஆண்னா குரு, அதை ஜாதகன், பெண்ணுன்னா சுக்கிரன், அது ஜாதகி.
ம். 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 ம்.
இதே கணவன், அந்த குரு கணவன் ஆயிடுச்சுன்னா செவ்வாய்.
ம்.
அப்போ செவ்வாய் என்பது கணவன், சுக்கிரன் என்பது மனைவி, சூரியன் என்பது தந்தை, சந்திரன் என்பது தாய், புதன் என்பது மாமன்.
ம். ம்.
இந்த கிரகங்கள் உறவுக்குள்ளாரே இருக்கு, அதை சொல்றேன். புதன் என்பது மாமன், குரு என்பது குழந்தை, சுக்கிரன் என்பது மனைவி, சனி என்பது சித்தப்பனையும் குறிக்கும், அவர் தொழிலையும் குறிக்கும்.
ஓகே. ம்.
அது பல காரத்துவங்கள் இருக்குது.
ஓகே.
ராகு கேது என்பது பாட்டன் பாட்டி.
ம்.
இப்போ எங்கள் அப்பா அம்மா தானே எனக்கு தாய் தந்தை தானே தெய்வம், தெய்வம் தானே.
ம். ஆமா.
அப்போ எங்கள் அப்பா அம்மா எப்படி வந்தாங்க?
ம்.
என்னுடைய பாட்டன் பாட்டியின் மூலமாக தானே அவங்க வந்திருப்பாங்க. புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெய்வம் யாரு?
ம்.
பாட்டன் பாட்டி. அப்போ இப்படியே போயிட்டு இருக்கிற போது இந்த பாட்டன் பாட்டி, அதாவது ராகு கேதுக்குள்ளார 9 கிரகங்கள் அடக்கம்.
ம்.
பாருங்க, சூரியனுக்கு வீடு இருக்கு, சந்திரனுக்கு வீடு இருக்கு, செவ்வாய்க்கு வீடு இருக்கு, எல்லா கிரகங்களுக்கும் வீடு இருக்கும். ஆனால் ராகு கேதுக்கு மட்டும் வீடு இருக்காது.
ம்.
காரணம், இவங்க வீடு எனக்கு வேண்டாம், நீங்கள்லாம் நல்லா இருங்கன்னு கொடுத்தவங்க யாரு?
ஓகே. ராகு கேது.
பாட்டன் பாட்டி. அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இப்படியுமே எடுத்துக்கலாம். பாட்டன் சம்பாதிச்ச சொத்து பேரனுக்கு பங்கு இருக்குதுன்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க, பாட்டன் சம்பாதிச்ச சொத்து பேரனுக்கு பங்கு இருக்குதுன்னா பாட்டன் செஞ்ச பாவத்திலையும் பங்கு இருக்குமா இருக்காதா?
ம். ம். இருக்கும்.
அதுதான் குலதெய்வம்.
ம்.
புரியுதுங்களா? அதுதான் முன்னோர்கள்.
ம்.
ஆக இந்த கிரகம் ராகு கேதுகளுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் மற்ற கிரகங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு உண்மை.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இதுல ஜாதகப்படி குலதெய்வம் யாருக்கு வேலை செய்யாது அப்படின்னா சிம்பிளா நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
5ஆம் அதிபதி, ஒரு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பலம் இழந்தால் அவர்களுக்கு குலதெய்வம் வேலை செய்யாது.
ம். ம்.
இப்போ அதுக்கு ஒரு கவியை சொல்லிக்கிறாங்க. பஞ்சமத்தானன் பணமில்லாதிருந்திடில் பாரினில் புத்திர வீடை வஞ்சகம் சூது புத்திக்கு பிறமை வலுத்திடும் வயிற்றின் வழியில் அஞ்சவே அரசர் கோபம் கால போசனமும் வழிநடைதான் மிஞ்சவமானம் அன்பரின் வண்ணம் மிக்கிலே சம்பள குறைவே.
ம். ஓகே.
அவர் இந்த உலகத்துல என்னதான் பாடுபட்டு என்னதான் பெருசா வந்தாலும் 5ஆம் அதிபதி பலம் கெட்டா அவருடைய சம்பளம் கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
அவர் நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது. அவர் பல அவமானங்களை சந்திக்கணும், பல கஷ்டங்களை சந்திக்கணும். அப்ப இந்த 5ஆம் அதிபதி என்பது யார் என்றால் ஜாதகத்துல அது குலதெய்வம்.
ம்.
5ஆம் அதிபதி யாருன்னா அது குலதெய்வம்.
ஓகே.
அப்போ ஒரு 9ஆம் அதிபதி என்ன, அந்த குலதெய்வத்துக்கு எல்லா பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் பண்ணிட்டு வரக்கூடியது 9ஆம் அதிபதி.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அப்ப இந்த 5 9 2 கெட்டு போச்சுன்னா அவர் ஜாதகத்தில் குலதெய்வ தோஷமாக வேலை செய்கிறது.
ஓகே. இப்போ 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் வந்து கெட்டு போச்சு அப்படின்னா குலதெய்வம் வந்து தோஷமாக மாறும் அப்படின்னு.
இப்ப நிறைய பேர் உடனே வந்து குலதெய்வ தோஷமா, அப்போ ஓகே என்னுடைய ஜாதகத்திலும் 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் கெட்டு போயிருக்கு, நான் என்ன பரிகாரம் செய்யறது, என்ன பண்றது, குலதெய்வத்தை என்னால கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல அந்த பரிகாரம் செஞ்சா மட்டும்தான் எனக்கு குலதெய்வம் கிடைக்குமா அப்படிங்கிற சில குழப்பங்கள் இருக்கு இல்லையா? ஸோ பரிகாரம் செஞ்சாதான் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்குமா?
கட்டாயமா. அதாவது இதுக்கு பரிகாரம் உண்மையாலுமே இருக்குது. எப்படின்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் சகோதரி இருக்குது, நீங்கள் ஒரு 5 பேர் சகோதரின்னு வைங்களேன். ஆண் மக்கள் ஒரு 5 சகோதரங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டா நல்லாயிருக்கும். இந்த 5 பேர் வந்து ஒரு குலதெய்வத்துக்கு பிரசன்னம் பார்க்குறாங்க. பார்க்குற போது இந்த 5 பேர்த்துக்கு ஒரு தெய்வம் வந்துச்சுன்னா அந்த தெய்வம் கன்ஃபார்ம் பண்ணிடலாமே இல்லையா?
கண்டிப்பா.
இவ்வளோதான்.
ம்.
புரியுதுங்களா? ஆனால் இதை பார்க்க தெரியணும். இதை எப்படி பார்க்கறது, இது எப்படி எடுக்கிறது, இவங்களுக்கு என்ன குலதெய்வம் அப்படிங்கிறத எடுக்க தெரியணும்.
ம்.
ஒன்றும் உடனே ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், உங்களை பார்க்குறோம், உங்களுக்கு இதுதான் குலதெய்வம்னு எடுக்கிறோம். அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் வந்த நேரம், உங்களுடைய 5ஆம் அதிபதி உட்கார்ந்துருக்கிற நேரம், உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியினுடைய பலம், இந்த 5ஆம் இடத்தில் ஒரு சுபக்கிரகங்கள் இருக்கிறதா, அதனுடைய பார்வை செய்கிறதா, இவங்களுடைய குலதெய்வம் என்ன.
ம்.
இப்போ உதாரணமாக 5ல சந்திரன் வைங்களேன்.
ம். ம்.
அந்த சந்திரன் அப்படின்னா இடமாற்றம்னு அர்த்தம்.
ம்.
அப்போ சந்திரன் 5ல் இருந்தாலே இவங்களுக்கு என்னன்னா இடமாற்றம் வந்துடும், அந்த குலதெய்வமே இடம் மாறிடும்.
ம்.
உதாரணமாக பாருங்க, இப்போ ஒரு கோயிலை வச்சுக்கிறோம், முறையான வந்து வீரமாத்தி அம்மன் வச்சுக்கிறோம், அல்ல மதுரை மீனாட்சி அம்மனே குலதெய்வம் வச்சுக்கிறோம்.
ம். ஓகே.
இப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எல்லாரும் வந்து சாமி கும்பிட மாட்டாங்க.
ம்.
அப்போ மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து புடிமண் எடுத்துகிட்டு போய் அவங்க ஊரில் சொந்த பந்தமெல்லாம் வச்சு அதை வச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. அப்போ இவங்க குலதெய்வம் இடமாறி வந்த தெய்வம்.
ம். ம்.
5ல சந்திரன் இருந்தால் இப்படி வரும், குலதெய்வமே இடமாறும்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ அந்த கிரகங்களுடைய ஆதிக்கத்தில் இந்த மாதிரி தான் நாம் அதைய பார்க்குறோம்.
ஓகே. ஸோ ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. பொதுவாக இந்த குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து குடும்பத்தை காக்கும், அது வந்து சிலருக்கு வந்து தோஷமாக மாறும் அப்படின்னு. சிம்பிளாக ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா, என்னுடைய வீட்டில் குலதெய்வத்தினோட அருள் பரிபூரணமாக இருக்குது அப்படின்னா என்ன அறிகுறியும், என்னுடைய குடும்பத்தில் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகளும் இருக்குது? கண்டிப்பாக இது வந்து நேயர்களுக்கு வந்து ஒரு மிக தெளிவான விளக்கமாக இருக்கும்.
மிக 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 சிறப்பான அற்புதமான கேள்வி. இந்த பதில் வந்து இதுக்கு அடியே நாள் முடிந்தவரை நான் பதில் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமான கேள்வி வச்சுக்கிறேன்.
ம்.
அதாவது குலதெய்வ அருள் இருந்தால் என்ன நடக்கும் பாருங்க. அவங்க வீட்டில் குறையில்லாத வாரிசுகள் இருக்கும்.
ம்.
குறையில்லாத வாரிசுகள் இருக்கும். அவங்களுக்கு நல்ல வீடு, வாகனம், அறம், ஒரு ஒழுக்கம், பொருள், அவங்களுக்கு காசு பணம், இன்பம், அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை, வீடு.
ம். ஓகே. ம்.
வீடுனா எல்லாத்தையும் அடையிறதுக்கு பேர் வீடு வச்சுக்கலேன்.
ம்.
அப்போ அறம், பொருள், இன்பம், வீடு என நாற்பயனையும் அவங்க அடைவாங்க.
ம்.
இது குலதெய்வ அருள் இருந்தால் நடக்கும். ரெண்டாவது பாருங்க, இன்னைக்கு ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்குறாரு அப்படின்னா ஒரு குலதெய்வம் ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்குது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ம்.
அந்த காலத்தில் ஒரு அரசன் என்ன செஞ்சார்னா, அவருக்குன்னு வேலையாட்கள், வீட்டு வேலையெல்லாம் செய்கிறதுக்கு வேலையாட்கள் இருப்பாங்க.
ம்.
அவர் எங்காவது போகணுன்னா குதிரை வாகனத்தை எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆமா.
ஒரு வண்டியில் போவார், வருவார். திண்டு தலகாணி இட்டு அவர் பார்த்தீங்கன்னா பஞ்சு மெத்தையில தான் படுப்பார்.
ம்.
திண்டு தலகாணி இட்டு உறங்குவார்.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அடையக்கூடிய, அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் அரசனுக்கு.
ஓகே.
இன்னைக்கு நீங்கள் சுருக்கமாக எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வீடு கட்டி கார் வச்சுருந்து வேலையாட்களெல்லாம் வச்சுருந்து நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள் குலதெய்வத்தினுடைய பாக்கியத்தை பெற்றவர்கள்னு அர்த்தம் ஒரு வகை.
ம். ஓகே.
ஆனால் இங்கே குலதெய்வம் எங்கே மாறுது பாருங்க. நான் நல்லா வசதியாக வந்தேன், நல்ல வீடு வாசல்லாம் இருந்துச்சு, நல்ல வண்டி வாகனமெல்லாம் வச்சுருந்தேன், பெரிய ஒரு தொழில் செய்கிறேன்னு கொண்டு போய் பெரிய அளவில் பணத்தை போட்டு அந்த தொழிலில் ஏமாற்றிட்டாங்க.
ம். ம்.
இது குலதெய்வ தோஷம் நம்பர் 1.
ம். ஓகே.
அடுத்த பாயிண்ட், எனக்கு குழந்தையே கிடைக்கல, கல்யாணம் முடிச்சோம், எங்களுக்கு வாரிசு வரல, இது குலதெய்வ தோஷம்.
ம். ம்.
நான் கல்யாணம் முடிச்சேன், கல்யாணம் முடிச்சு எனக்கு கணவருக்கு எனக்கு ஒத்து வரல, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு டைவர்ஸ் ஏற்பட்டுருச்சு, பிரிவினை ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறதும், அதுவாகவே இல்லை இது மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க, ஒரு விபத்தால் ஒரு கண்டத்தால் தவறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது, இதுவும் குலதெய்வ தோஷம்.
ம். ம். ம்.
3 பையன் ஒரு புள்ளை, நல்லா தெரிஞ்சுக்கங்க, 3 பையன் ஒரு புள்ளை.
ம். ம்.
இப்போ நான் இருக்கேன்னா எங்கூட 3 பையன் ஒரு புள்ள பிறந்திருக்கணும், இல்லைன்னா 3 நான் ஒரே பையனாக இருந்து எங்கூட 3 புள்ள பிறந்திருக்கணும்.
ஓகே. ம்.
அப்படி இருந்தால் பூர்வீக தோஷம். பூர்வீக தோஷங்கிறது குலதெய்வ தோஷங்கிறது ஒன்று தான், புரியுதுங்களா?
ஓகே.
அப்போ அப்படி இருந்தால் அது குலதெய்வ தோஷம்.
ம்.
3 பையன் ஒரு பிள்ளை இருந்தாலும், 3 புள்ள ஒரு பையன் இருந்தாலும் பூர்வீக தோஷம்.
ஓகே.
ஒரே பையன், பையன் ஒரே பையன், அப்போ ஒரே பையன் தான் பிறந்திருக்காரு, வேற யாரும் கூட பிறக்கல, அதுவும் பூர்வீக தோஷம்.
ம். ஓகே.
ஒரே பொண்ணுதே இருக்குது, அப்போ கூட யாரும் பிறக்கல, அதுவும் குலதெய்வ பூர்வீக தோஷங்கிறது. பூர்வீகம்னா பாட்டன் அர்த்தம், அது குலதெய்வம்னு அர்த்தம்.
ம்.
அதனால தான் அதை எப்படி சொல்கிறோம், அதுவும் குலதெய்வ தோஷம்.
ஓகே. ம்.
அப்போ தனிமலடி தாளம்பூன்னு ஒரு பழமொழி இருக்குது தமிழில்.
ம்.
தமிழ் சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, தனிமலடி தாளம்பூ அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க.
ம்.
ஒரு புள்ளை இருக்கிறது, ஒரு பையன் இருக்கிறது, குலதெய்வ தோஷத்தை குறிக்கிறது.
ஓகே.
ஏன்னா இப்போ பாருங்க, நல்லா பாருங்க, இது இன்னும் ஒரு எளிமையாக நீங்கள் உங்களுக்கு கொடுக்கணும்னா, இப்போ ஒரு பையன் இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, சித்தப்பன் இல்லை, பெரியப்பன் இல்லை, அந்த குழந்தைக்கு ஒரே பையன் ஒரே பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
ம். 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 சொந்த பந்தங்கள் இல்ல. ஓகே.
அப்போ இங்கே சித்தப்பன் அந்த குழந்தைக்கு பிறக்கிற குழந்தைக்கு என்ன இல்லை, சித்தப்பன் இல்லை, பெரியப்பன் இல்லை, பெரியம்மா இல்லை, அத்தை இல்லை, புரியுதுங்களா, தம்பி இல்லை, அண்ணன் இல்லை, இப்படி எல்லாம் போயிரும் இல்லையா?
ம். ம்.
தம்பி கூட வந்துடலாம், மீதி மற்ற உறவுகள் எதுவுமே அந்த குழந்தைகளுக்கு இருக்காது.
ஓகே. ம். ஓகே.
அது குலதெய்வ தோஷம்.
ம்.
அப்போ இந்த குலதெய்வ தோஷம் இது. ரெண்டாவது ஒன்று, கல்யாணம் வைப்பாங்க.
ம்.
கல்யாணம் வச்சு உடனடியாக இந்த சம்பந்திகளுக்குள்ள சண்டை வந்துடும்.
ம்.
புருஷனும் பொண்டாட்டி நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த பெரியவங்க நீ அங்கே போகிறது சரியில்லை, இங்கே போகிறது சரியில்லை, சாஸ்திரம் சடங்கு சம்பிரதாயம், வீடு வலிக்கல, வாசல் வலிக்கல, காலையில் நேரத்தில் எந்திரிக்கல, என்னுடைய மருமக எந்திரிக்கல, அந்தம்மா ஒரு குற்றம் சொல்லி மாமியார் மருமக சண்டை வந்து இது சம்மந்திக்குள்ளார போய் நின்று சண்டை வருதே இல்லைங்களா?
ஓகே. ம். ஆமா.
இந்த சண்டை குலதெய்வ தோஷம்.
ஓகே.
அப்போ இதை கழிக்கிறதுக்குன்னு ஒரு வழி இருக்குது. இதை வந்து எப்படி சரி செய்யறதுக்குன்னு ஒரு வழி இருக்குது.
ம்.
முதல் குலதெய்வம் எப்படி சாதகமாக வேலை செய்யுது, வேலை செய்யலைங்கிறதுக்காக இந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி குலதெய்வ தோஷங்கிறது ஒரு குடும்ப குலதெய்வத்தை வணங்காமல் இன்றைய காலத்தில் அது நிறைய நடக்குது.
ம். கண்டிப்பாக.
இப்போ ஒருத்தர் மதுரையில் இருக்கார், அவர் சென்னையில் வந்து குடும்பம் நடத்துகிறார்.
ம்.
மதுரையில் அவங்க குலதெய்வம் இருக்குது. இவர் மாதம் மாதமோ வார வாரமோ போக முடியாமல் இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இவருக்கு அந்த குலதெய்வம் வேலை செய்யாமல் இருக்கும்.
ம்.
அதுக்குண்டான முறைகளை செய்யாத விடுறதுனால குலதெய்வம் வேலை செய்யாமல் இருக்குது.
ஓகே.
ஏன் வேலை செய்யலை? உங்கள் குலதெய்வம் யார்? உங்களுடைய அப்பா அம்மா, பாட்டன் பாட்டி முப்பாட்டன் இப்படி குறிக்குது.
ம்.
அப்போது நீங்கள் அந்த குலத்தில் உதித்தவங்க, உங்கள் பெரியவங்க உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்களா, பட மாட்டாங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் போய் லண்டனில் இருக்கிறீங்க அல்லது யூஎஸ்ஏல இருக்கிறீங்க, உங்கள் அப்பா அம்மா உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்களே இல்லையா? நீங்கள் வந்தால் உங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்களே இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் நீங்கள் குலதெய்வத்தை பார்க்க போனால் அந்த குலதெய்வம் சந்தோஷப்படுமே இல்லையா?
கண்டிப்பா.
இதுதான். இப்போ நாம் இதெல்லாம் கண்டுக்காத இருக்கிறதுனால என்ன ஆகுது? இது தோஷமாக வருகிறது.
ஓகே.
புரியுதுங்களா?
ஓகேங்க. ரொம்ப தெளிவான விளக்கமா கொடுத்திருந்தீங்க. பொதுவா அந்த குலதெய்வம் பற்றின புரிதல் மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. அதை பத்தின ரொம்ப தெளிவான விளக்கம் இந்த நேர்காணல்ல கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. வணக்கம்.